இரவோடு இரவாக அதிமுகவின் முக்கிய தலைவர் அதிரடி நீக்கம், எடப்பாடி திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம். அதாவது கட்டுப்பாடுடன் ராணுவ கட்டுப்பாடு இருந்த இயக்கம். அந்த இயக்கம் தற்சமயம் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக வழிநடத்தப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நல்லா நீங்க யோசனை பண்ணி பாருங்க, அதிமுக ஓபிஎஸ்ஸின் கையில் இருந்தாலோ அல்லது சசிகலாவின் கையில் இருந்தாலோ என்ன நடக்கும்? ஓபிஎஸ்ஸின் கையில் இருந்தால் கண்டிப்பாக கட்சியை கலைத்து பாஜகவில் இணைத்திருப்பார். அதே போல சசிகலா அம்மையாரின் கையில் இருந்தால் அதிமுக குடும்ப கட்சியாக மாறி போயிருக்கும், மன்னார்குடி குடும்பத்துடைய கட்சியாக மாறி போயிருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கிடையாது. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் குடும்ப கட்சியாக மாற்ற விருப்பம் இல்லை. அதாவது அவருடைய மகனை இதுவரைக்கும் அதிமுகவிலே எந்த இடத்திலும் கொண்டு கிடையாது. இப்படி அதிமுகவை அடுத்த கட்டத்தை நோக்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான முன்னாள் அமைச்சர், மூத்த தலைவர் ஒருவர் அதிரடியாக நீக்கம் செய்யப்பட இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகிறது. அதிமுகவுடைய கட்டுப்பாட்டை மீறி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவருடன் நேரடி தொடர்பிலோ அல்லது மறைமுக தொடர்பிலோ யார் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கட்சி பொறுப்பிலிருந்தும் சரி, கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்படுவது அதிமுகவுடைய வழக்கம் அப்படின்னு. அதன் அடிப்படையிலே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்டோரை சந்தித்த பல நிர்வாகிகள் கடந்த நாட்களிலே அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் நேற்று தினம் செங்கோட்டையன் சென்னையில் டிடிவி தினகரனை செங்கோட்டையன் சந்தித்தது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி, இதன் பின்னணியில் அவரும் அதிமுகவிலிருந்து நீக்கப்படலாம் என்ற தகவல் என்பது வெளியாகி கட்சி வட்டாரத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட. இது குறித்த அறிவிப்பு அதாவது இன்று இரவோடு இரவாக வெளிவருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது. மேலும் சமீபத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு என்பதும் கொடுக்கப்பட்டது அப்படின்னே கூட அவரது நிலைப்பாட்டை சந்தேகத்துக்குள்ளாக இதனால் செங்கோட்டையன் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்கள். அந்த நபருடன் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ தொடர்பு என்பது வைத்திருந்தால் கண்டிப்பாக கட்சியுடைய சட்ட நடவடிக்கை என்பது பாயும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். நேற்று தினம் நமது செங்கோட்டையன் டிடிவி தினகரனை நேரடியாகவே சந்தித்து பேசியிருக்கிறார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவரை முதல்வர் வேட்பாளராக ஏற்க முடியாது. எடப்பாடியை அதிமுக வந்து நீக்கினால் மட்டும்தான் நான் அதிமுகவை குடும்ப கட்சியாக மாற்ற முடியும் என சொல்லி உயர்த்தி கொண்டிருக்கிறார் நமது டிடிவி தினகரன் அவர்கள். அவருடன் நேரடியாகவே சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் செங்கோட்டையன் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட செங்கோட்டையன் மிக விரைவாகவே அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. செங்கோட்டையனுக்கு ஆதரவு என்பது அதிகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கோபிச்செட்டிப்பாளையத்திலே அவருக்கு ஆதரவு என்பது குறைய தொடங்கிவிட்டது. அவருக்கு பின்புலத்திலே ஆதரவுகள் என்பது எதுவும் இல்லை என்ற காரணத்தினால் தான் மற்ற நபர்களை தேடி ஓட ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அவருடைய எண்ணம் என்ன? அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அப்பொழுதுதான் செங்கோட்டையனுக்கு பதவி என்பது கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கிறது. அதிமுக ஒன்றிணைந்தால் அதிமுக அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு இருக்குமா அப்படிங்கிறது பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.